அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சியான சுனிதா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவிலும் ulaviyal குறித்த மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாக்கள் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டு இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். எதிர்மறை கல்வியை பரிந்துரைத்தவர் யார்? ஆ ரூசோ, அதாவது ஆ என்கின்ற விடை. பாரம்பரியத்தினை முக்கியமாக நிர்ணயிப்பது டேஷ் ஆகும். RNA ஆகும். வளர்ச்சிசார் செயல்கள் என்ற கருத்தினை அளித்தவர் யார்? ஹெவிகர்ஸ்ட். அடுத்ததாக மக்தாப் என்பது யாருக்கு கல்வியினை அளிக்கின்றது? முஸ்லிம்களுக்கு. நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? கிளாசர். சம்மர் ஹில் குழந்தை வளர்ப்பில் ஒரு ஜீவித அணுகுமுறை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? நீல். IEP அதாவது இன்டகிரேட்டட் எஜுகேஷன் பிளானிங் என்றால் என்ன? அதுலேயே நமக்கு பொருள் இருக்கு, ஒருங்கிணைந்த கல்வி திட்டம். சரிங்களா? கேட்டல் குறைவு என்பது ஒன்றின் ஒரு அடையாளம், காது கேளாமை. JP Watson எந்த கோட்பாட்டுடன் தொடர்புடையவர் ஆவார்? நடத்தையியல் கொள்கை. இது ஒவ்வொரு வினாத்தாள்லையும் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே மாதிரி வினாத்தாள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். கைத்தொழில் வழி கல்வி என்பது டேஷின் அழகாக கருதப்படுகின்றது. ஆதார கல்வியின் அழகாக கருதப்படுகின்றது. திரும்ப திரும்ப இந்த வினா கொடுக்குறம்ப, அதனால நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? காந்தியடிகளுடைய கல்வி. சமீப காலத்தில் சென்னை பல்கலைக்கழகம் அதனுடைய எந்த ஆண்டு விழாவை கொண்டாடியது? 150வது ஆண்டு விழாவை கொண்டாடியது. SSA என்பது எதை குறிக்கிறது? சர்வ சிக்ஷ அபியான். அடுத்து நன்னடத்தை மாணாக்கரிடையே உருவாக்குபவர் யார்? பெற்றோர். காக்னேயின் கற்றல் படிநிலைகளில் உயர்நிலை படியாக கூறுவது எது? பிரச்சனைகளுக்கு தீர்வு கற்றல், அதாவது தீர்வு காணுதல் அல்லது தீர்வு கற்றல். சரிங்களா? அடுத்து வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? சாட்டர்ஸ்.
செயல்பாடு ஆக்க நினைவுறுத்தலில் தூண்டல் இடையே ஆன தொடர்பு கீழ்கண்டவற்றின் வழியே செயல்படுகின்றது. விளைவு விதி. அதனை கூறுவது விளைவு விதி. அதாவது நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா இந்த படிகள், அதே தான் இது. ஆயத்த விதி, விளைவு விதி, பயிற்சி விதி, ஐந்து போதல் விதி அப்படின்னு சொல்லி. அதான் முதல்ல வந்து ஆயத்த விதி, அடுத்ததாக பயிற்சி விதி, அடுத்ததாக விளைவு விதி என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது, இறுதியாக ஐந்து போதல் விதி. அடுத்ததாக உளப்பகுப்பாய்வு கொள்கையை நமக்கு அளித்தவர் யார்? Sigmund Freud. சின்னம்மை நோய்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? Louis Pasteur. அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாதம்பா இதுவும். முதிர்ச்சி என்பது கற்ற ஆற்றல் மற்றும் தகுதியின் வளர்ச்சி என்று கூறியவர் யார்? கேட்டல். தமிழ்நாட்டில் சைனிக் பள்ளி இருக்கும் இடம் எது? அமராவதி. மைத்தட சோதனையை உருவாக்கியவர் யார்? ரோசாக். சிறப்பு கல்வி திட்டத்தினை உருவாக்கிய நிறுவனம் எது? பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய யுனெஸ்கோ தான். அடுத்து ஈகோசென்ட்ரிக் எனும் கருத்து பின்வருவனவற்றுள் எந்த ஒன்றினை குறிக்கின்றது? தன்மை கருத்தினை குறிக்கின்றது. பள்ளிகளற்ற சமுதாயம் என்னும் கருத்தினை உருவாக்கியவர் யார்? Ivan Illich. மனிதரிடம் ஏற்கனவே உள்ள பூரணத்துவத்தின் வெளிப்பாடே கல்வி ஆகும் என்ற கூற்றை கூறியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். அதாவது சுவாமி விவேகானந்தர் பார்த்தீங்கன்னாக்கும் இதே கூற்று மாதிரியே தான் வரும் கிடையாது. உள்ளுக்கு இருக்கின்ற திறமையை வெளிக்கொணர்வதே கல்வி அப்படிங்கிற மாதிரி அவர் கூற்று, அந்த மாதிரியும் வினா வரும் இப்ப. சரிங்களா? அதனால பார்த்துக்கணும். ஏற்கனவே இருக்கின்ற பூர்ணத்துவத்தின் வெளிப்பாடு தான் கல்வி அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு சுவாமி விவேகானந்தர் கூறியதாக அந்த கூற்று என்ன அப்படின்னாக்கோ, அவனுக்குள் இருக்கின்ற ஆற்றலை வெளிக்கொணர்வதே கல்வி அப்படிங்கிற கூற்று கூறியிருக்கிறதாகவும் கூறுவார்கள். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான கூற்றுகள் இருக்கின்றன விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும். இதை பார்த்துக் கொள்ளுங்கள். இதனுடைய தொடர்பை, அதாவது தொடர்பான பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, இங்க நம்ம மேல பார்த்த மைத்தட சோதனை, அதே சமயம் இங்க பார்த்தீங்கன்னாக்கோ இந்த முதிர்ச்சி ஆற்றல், இந்த தடுப்பு மருந்து, இது தனி இதுவே இருக்குங்கப்பா நினைக்கிறேன்ப்பா. சரிங்களா? இவற்றையெல்லாம் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.